வை திருவூர் தந்த திருமகளாம் சரஸ்வதியும் ஆறுமுகமும் செய்தவத்தால் பெற்ற செல்வன் ஆறு திருமுருகன் பாரிசை சைவ சமூக சேவையாளன் அன்னை சிவத்தமிழ் செல்வியின் வழித்தோன்றல் கந்தவரோதயா கல்லூரி அதிபர் சீரிய பண்புடையான் பணிவுடையான் செஞ்சொற் செல்வன் நற்சேவைதனை வியந்து யாழ் பல்கலைக்கழகம் மனமு வந்து ஓரிணுவை மகனுக்கு கௌரவ கலாநிதி பட்டமளித்தே. கௌரவ கலாநிதி பட்டமளித்ததே. பரராசசேகரன் அருளால் திருமுருகன் பல்லாண்டு வாழி வாழி. பிறர்க்குருதுயரமெல்லாம் தனக்குருதுயரமாக்கி கருணை கொண்டு அவர் தம்பால் அன்பு பேணி மனக்குறை போக்கி மானிட நேயம் காட்டி அவர்க்குரு துன்பம் துடைத்து உண்டியும் உறையும் முழும் கொடுத்து தினம்தோறும் சுற்றமாக பேணி பெரியவர் சிறியவர் என்ற பேதமொழித்து இன்சொலால் இனிமை காட்டி இனத்துரு சுற்றமென்ன சிவபூமி முதியோர் வாழ்த்த வாழும் கலாநிதி முருகனே பணி சிறந்து வளம் சிறந்து வாழி வாழி. காலத்தை வென்றவன் நீ, கற்பனைக்கு எட்டாத பணிகள் சிவச்சு சிவபூமி சிறுவரில்லம் கண்தான சிகிச்சை பிரிவு அறிவாலயம் கோலமதாய்ப் போன புற்றுநோயாளர் வைத்திய காப்பகம் என உன் பணிகள் கண்டுளம் மகிழ்ந்தோம். காலத்தால் அழியாத பணிகள் செய்து கடவுளுக்கே முழுதும் உன்னை அர்ப்பணித்தோய். உலகம் போற்றும் சீலத்தில் உயர்ந்தாய். சிவம் பூத்த உள்ளத்தினால் உயர்வு கண்டு நலமாக நீடு வாழி வாழி. சைவ பெரும் குடிசேர் ஆறுமுகம் சரஸ்வதி பேர் விளங்க சைவ பெரும் குடிசேர் ஆறுமுகம் சரஸ்வதி பேர் விளங்க குலம் விளங்க வந்த திருமகனே செஞ்சொற் செல்வ அய ஜயதமிழன் அன்னைக்கோர் அகல் விளக்கே சைவ சான்றோர் போற்ற பொங்கு tamil சைவ பேருரைகள் நாளும் முழங்கி வையமெலாம் ஈடேற சைவத் tamil வளர்த்து ஆறுமுகநாவலரின் அடியொற்றி வாழ்ந்து காட்டினாய் ஆறுமுகனே. சைவ கொழுந்தனையாய் உள்ளத்தால் வாழ்த்துகின்றோம் நின்னை உலகமுவப்ப உத்தமனாய் வாழி வாழி. வாழ்த்தி வழங்குவோர் இணுவையூர் மக்கள். ஆக்கம் பண்டிதை திருமதி வையண்ணா கணேச பிள்ளை, இணுவையூர்.
நீ வேற கொடுத்துட்டு நடையில போ. அடுத்ததாக இளந்தொண்டர் சபையினுடைய வாழ்த்துப்பா இப்பொழுது வாசித்து அளிக்கப்படும்.
இணுவை மைந்தன் செஞ்சொற்செல்வர் திரு ஆறு திருமுருகன் அவர்களுக்கு கௌரவ கலாநிதி பட்டம் வழங்கப்பட்டமையிட்டு கௌரவிக்கும் முகமாக நடாத்தப்பட்ட பாராட்டு விழாவிலே inuvil Kandaswamy கோவில் இளந்தொண்டர் சபையினரால் வாழ்த்தி வழங்கப்பட்ட வாழ்த்து பாமாலை.
பெருமை வற்றாத பெருங்கடலே, அமுதத்தை கரையொதுக்கும் பாற்கடலே, அறிவுக்கோர் ஆலயம் அமைத்த பெருந்தகையே, ஆதாரமில்லாரை அரவணைக்கும் மகளிரில்லம் அன்னை துர்க்கையின் பெயராலே வழி நடாத்தும் தன்னலம் கருதாத்தகைசார் சான்றோனே, இணையில் இணுவை மண்ணின் மைந்தனே, வையகத்தில் ஏற்றமுடன் பல்லாண்டு வாழி வாழி. சைவமுடன் தமிழினை இரு கண்ணெனப் போற்றி பொது வாழ்வில் பொதுப்பணிகள் சோர்விலாது ஆட்டும் சேவற்கொடியுடையோன் திருநாமமுடைய கௌரவ கலாநிதி ஆறு திருமுருகன் ஆறுமுகனுடன் ஆனைமுகன் அருள் பெற்றே பல்லாண்டு வாழி வாழி. மாட்டு வலுவுடையார் மறுவாழ்வு பெற்றிட சிவபூமி என்னும் அறக்கட்டளை நிறுவி அவர் வாழ்வு வளம் பெற வாஞ்சையுடன் பணியாற்றும் செஞ்சோற் செல்வரே வாழி வாழி. சுபம். வாழ்த்தி வழங்குவோர் சைவப்பணிமனை இளந்தொண்டர் சபை, inuvil கந்தசுவாமி கோவில்.
இப்பொழுது inuvil கந்தசாமி கோயில் இளந்தொண்டர் சபையினரும் அடியார்களும் இளம் அடிய தொண்டர்களும் ஆகிய இந்த இளைஞர்கள் கௌரவிப்பார்கள். திரு நானா சண்முகவடிவேல், திரு கானா சிவவடிவேல், திரு அஜந்தன், திரு நாவண்ணா கிருபாகரன், திரு ஈனா ரவீந்திரன், திரு தானா மனோஜ்குமார், திரு இ பாலச்சந்திரன், திரு பாலராஜன், குமுதன், சந்திரகுமார்.
இவர்களுடைய இந்த கௌரவிப்பை நிறைவு செய்ததும் எமக்கு இந்தியாவிலிருந்து வருகின்ற பேராசிரியர், நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்தியாவிலிருந்து வந்த பேராசிரியர் அவர்கள் தனது சொற்பெருக்கை ஆற்றுவார்.
நிகழ்விலே அடுத்ததாக நிகழ்விலே அடுத்ததாக சிறப்புரை நடைபெற இருக்கின்றது. சிறப்புரையை ஆற்ற இருக்கின்றவர் திருச்சி தனலட்சுமி உயர்நிலை பள்ளி விரிவுரையாளர் திரு இரா மாது அவர்கள். தமிழ்நாட்டிலே இருந்து தமிழ்நாட்டிலே இருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற திருவாளர் இரா மாது அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற இருந்திருக்கிறார்கள். அனைவரையும் அமைதியாக இருந்து அவருடைய சிறப்புரையை கேட்டு ஏகுமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.